திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம கலிய நாயனாரை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? தொண்டை நாடான திருவொற்றியூரில் சக்கரப்பாடின்னு ஒரு தெரு. அந்த தெருவில் செக்காற்ற தொழிலை செஞ்சுக்கிட்டு அப்படி செக்காற்றுவங்க வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. அங்கே தான் கலிய நாயனாரும் வாழ்ந்து வந்துட்டுருக்காரு. அவருடைய குலத்தொழில் செக்காற்றுறது அப்படிங்கிறதுனால அவரும் அந்த செக்காற்ற தொழில் செஞ்சு பயங்கர செல்வந்தராக இருக்கார். கூடவே சிவபெருமான் மேலேயும் அதிக பக்தி வச்சுருக்காரு. அதனால் அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஏதாவது ஒரு சிவத்தொண்டு நம்ம செஞ்சாகணுமே, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு அவர், சரி நம்ம தொழில் மூலயமாவே நம்ம ஏதாவது சிவத்தொண்டு செய்யணும், நம்ம கோவிலுக்கு விளக்கேற்றுற தொண்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் எடுத்துகிட்டு போய் கோவிலுக்கு உள்ளாரையும் கோவிலுக்கு வெளியேயும் அகலில் எண்ணெய் ஊற்றி திரிய போட்டு தீபம் ஏற்றி வச்சு பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். இப்படியே கொஞ்ச நாள் தினம் சாயங்காலம் ஆனால் கோயிலுக்கு போய் விளக்கேற்றி வச்சிட்ருக்காரு. அப்படி இருக்கிற அந்த சமயத்தில் அவரோட பக்தியை எல்லாத்துக்கும் காமிக்கணும்னு நினச்ச சிவபெருமான் அவருக்கும் கொஞ்சம் வறுமையை கொடுத்துட்டார். செக்காற்ற தொழிலை அவரால் செய்ய முடியல. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு அவரு, சரி செக்கு ஆட்டி அந்த எண்ணெயை கொடுத்தாங்கன்னா அதை போய் விற்றுக்கிட்டு வந்து நம்ம கொடுத்தோன்னா அதுக்கு கூலியாக நமக்கு காசு தருவாங்க, அதை வச்சு திருப்பி எண்ணெயை வாங்கி அந்த எண்ணெயை வச்சு கோவிலில் நம்ம விளக்கேற்றலாம் அப்படின்னு நினச்சி அது மாதிரியே செக்காட்டுறவங்க வீட்டுக்கு போய் அவங்கக்கிட்ட இருந்து எண்ணெயை வாங்கிட்டு வந்து விற்று அந்த காசை அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது அதுக்கு கூலியாக கொடுக்குற காசை வச்சு எண்ணெய் வாங்கி அந்த எண்ணெயை கோவிலுக்கு உள்ளாரையும் வெளியவும் விளக்கேற்றி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கும் சோதனை வருது. அந்த செக்காட்டுறவங்க உங்ககிட்ட இனி எண்ணெய் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவர் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்துட்டு, சரி நம்ம செக்கு ஆட்டி கொடுப்போம், மாடை ஓட்டி அந்த செக்கு ஆட்டி கொடுப்போம், அந்த வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடு ஓட்டி செக்கு ஆட்டி அந்த செக்குலேருந்து வர எண்ணெயை அவங்க முதலாளிகிட்ட கொடுக்குறாரு. அவங்களும் அதுக்கு கொஞ்சம் கூலி கொடுக்குறாங்க. அந்த காசை வச்சு திருப்பி எண்ணெய் வாங்கி கோவிலில் விளக்கேற்றுறாரு. அதுக்கும் சோதனை வருது. அந்த ஊரில் செக்காட்டி கொடுக்குற கூலி வேலைக்கு நிறைய பேர் வராங்க. அதனால் இவருக்கு வேலை கிடைக்காம போயிடுச்சு. இவர் அதுலேயும் மனம் தளராமல் என்ன பண்ணுறாருன்னா, சரி எப்படியாவது நாம் செய்கிற திருத்தொண்டை நிறுத்தாமல் செய்யணும் அப்படின்னு நினச்சி வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளாக விற்று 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 அதில் வர காசை வச்சு எண்ணெய் வாங்கி கோவிலுக்கு உள்ளவும் வெளியவும் விளக்கேற்றிட்டுருக்காரு. கொஞ்ச நாள் கழித்து விற்கிறதுக்கு ஒரு பொருளுமே இல்லைன்னு ஆயிடுச்சு. கடைசியாக அவர் வாழ்ந்த வீட்டையே விற்றுட்டாரு. அந்த காசை வச்சு திரும்பவும் எண்ணெயை வாங்கி கோயிலுக்கு உள்புறமும் வெளிப்புறமும் விளக்கேற்றி சந்தோஷப்படுறாரு. எவ்வளோ நாளைக்கு தான் வரும் அந்த காசும்? அதுவும் சுத்தமாக கரைஞ்சி போச்சு. இப்போ இவர் கையில் காசு இல்லை. என்ன பண்ணலாம்? எப்படியாவது நாம் வந்து நம்ம செய்கிற இந்த திருத்தொண்டை நிறுத்தாமல் செய்யணும் அப்படின்னு யோசிச்சு அவர் தன்னுடைய மனைவியை வித்தாவது எண்ணெய் வாங்கி விளக்கேற்றுற அந்த திருத்தொண்டை நிறுத்தாமல் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு அவங்க மனைவி கிட்ட அவரோட எண்ணத்தை சொல்கிறாங்க. அவங்க மனைவியும் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அப்படியே செய்கிறேங்க அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. உடனே அவங்க மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு அந்த திருவொற்றியூர் ஊர் ஃபுல்லாக தெரு தெருவாக கூவி கூவி என் மனைவி யாராவது காசுக்கு வாங்கிக்கிறீங்களா வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கூவி கூவி விற்கிறாங்க. ஆனால் யாருமே கலியநாயனருடைய மனைவியை வாங்கிக்கிறதுக்கு முன் வரவே இல்லை. அதனால மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு கோவிலுக்கு வந்து எப்படியாவது இன்னைக்கு வந்து அகல் விளக்கு ஏற்றுற அந்த திருத்தொண்டை செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினச்ச அவர் அகல் விளக்கு எடுத்து அதில் திரியை போட்டு என்ன கிடைக்காட்டி என்ன, நம்ம உடம்புல ரத்தம் ஓடுதில்ல, அதையே அந்த விளக்குல இட்டு நம்ம இன்னைக்கு விளக்கேற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் கத்தி எடுத்து அவர் கழுத்தை அறுக்க போகிறாரு. அப்போ அப்படியே சிவபெருமான் வந்து கலிய நாயனாருடைய கையை பிடிச்சி அவருக்கு காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவர் கழுத்தில் கத்தி வச்சு அறுத்தாங்கல்ல, அந்த காயமே அந்த தழும்பு கூட இல்லாத மாதிரி சரி பண்ணிட்டாரு. கலிய நாயனாருக்கு ரொம்ப சந்தோஷம். சிவபெருமானா போற்றி வணங்குறாங்க. சிவபெருமானும் உன்னுடைய பக்தியில் நான் ரொம்ப மகிழ்ந்துட்டேன், இனி நீங்கள் இருக்க வேணாம், வா என் கூட அப்படின்னு சொல்லி ஆடி மாதம் கேட்ட நட்சத்திரத்தன்னைக்கு கலிய நாயனாரை அவர் கூடயே கூட்டிட்டு போயிட்டாரு சிவலோகத்துக்கு. ஆடி மாதம் கேட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் கலிய நாயனாருடைய குரு பூஜை. கலிய நாயனாருக்கு தான் சிவபெருமான் மேலே எவ்வளோ அன்பு. நல்ல வசதியாக இருந்த அவரு வசதி குறைஞ்ச நிலையிலையும் சிவபெருமான் மேலே வச்சிருந்த பக்தியை கொஞ்சம் கூட குறைக்காம அப்படியே இருந்தார். அவர் செல்வம் போய் அவர் செஞ்சிட்டு இருந்த தொழிலும் போய் கூலி வேலைக்கு போன நிலைமையிலையும் சிவபெருமான் மேலே வச்சிருந்த பக்தியில குறைவில்லாமல் இருந்தார். கூலிக்கு போகலான்னு பார்த்தா கூலி வேலையும் கிடைக்கல. கடைசியாக வீட்டில் இருக்க பொருளையே விற்று, வீட்டை விற்றதோடு இல்லாமல் தன்னுடைய மனைவியே விற்கிறதுக்காக தெரு தெருவாக அலைஞ்சவர். கடைசியாக அவருடைய ரத்தத்தால் விளக்கேற்ற நினைச்சவர். இப்படி செயற்கரிய செயலை செய்த கலியன் அடியார்க்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம்.